யாருக்கெல்லாம் இந்த மாதிரி red colour saree ரொம்ப பிடிக்கும்? ஆக்சுவலி பிரைட் கலர் இல்லை, எனக்கு கூட வந்து ரொம்ப பிடிக்கும். எப்பவுமே எனக்கு இந்த கொஞ்சம் டல் கலரை விட இந்த மாதிரி பளிச்சுன்னு பார்த்தோன்னே தெரியுற மாதிரி பிரைட்டான கலர்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த saree வந்து மெயினாக இதோட கலருக்காகவே நான் வந்து சூஸ் பண்ணேன். இது எங்க வாங்கினது அப்படின்னா வந்து ஸ்கந்தன் கவுச்சர் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ், அவங்க வந்து எனக்காக சென்ட் பண்ணது. ஸோ அவங்க நிறைய கலெக்ஷன்ஸ் காட்டும் போது எனக்கு மெயினாக இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. மெயினாக இதோட கலர் காம்பினேஷன் புதுசாக இருந்துச்சு. ரெட்டுக்கு வந்து ப்ளூ, பொதுவாக ரெட்டுக்கு வந்து நம்ம க்ரீன் பார்த்துருப்போம், நிறைய டிஃப்ரெண்ட் கலர்ஸ் பார்த்துருப்போம். பட் ரெட்டுக்கு வந்து இந்த ப்ளூ காம்பினேஷன், அதில் சில்வர் ஜரி அழகா இருக்குல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக அவங்களோட பேஜ் போய் விசிட் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் அவ்வளோ நல்லா இருக்கு. இவங்களோட குவாலிட்டி எல்லாமே வேற லெவல்ல இருக்கு. என்ன சொல்றதுன்னா காலையில இருந்து கட்டிட்டு இருக்கேன், அப்படி ஒரு சாஃப்ட், மடிப்பு கலையவே இல்லை. எனக்கு ஒரு சாரி கட்டியிருக்கோங்கிற ஃபீலே இல்லை, அவ்வளோ ஒரு லைட் வெயிட் சாரியா இருக்கு. ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம தாராளமாக வியர் பண்ணிட்டு போற அளவுக்கு வந்து செம்ம லுக்கா இருக்கு. நிறைய கலர் ஆப்ஷன் இருக்கு. ஸோ அவங்க பேஜ் வந்து நான் கொலாப் பண்றேன், நீங்களும் போய் விசிட் பண்ணுங்க.